வாணியம்பாடி அருகே பாலாற்றில் மலை போல குவிந்திருக்கும் குப்பைகள் மற்றும் மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஜாஃபராபாத்தை ஒட்டியுள்ள பாலாற்றில் ஊராட்சி வாகனங்கள் மூலம் குப்பைகள் கொட்டப்படுகின்றன. அதேபோல் சிலர் இறைச்சி கழிவுகளையும் கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மலைபோல் குவிந்துள்ள குப்பைகளில் உள்ள பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகளை உட்கொள்வதால் கால்நடைகள் உயிரிழக்கும் அபாயமும் உள்ளது. எனவே பாலாற்றையும் மக்களையும் கால்நடைகளையும் பாதுகாக்க குப்பை, இறைச்சி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இறைச்சி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. குப்பைகளை அகற்றி பாலாற்றை தூய்மையாக்க வேண்டும் என ஆட்சியருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.